Wish you very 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 happy Pongal. Suvai Manam Samayalல இன்னைக்கு பொங்கலோட ஸ்பெஷல் மெனுவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆமாங்க, தைப்பொங்கலுக்கு சக்கரை பொங்கல், Ven Pongal, வடை, ஒரு ஒம்பது காய் போட்டு இல்லை ஏழு காய் போட்டோ இருபத்தோரு காய் போட்டு எங்கள் வீட்டில் எப்போவுமே ஒரு சாம்பார் இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான ஒரு சாம்பார் தான் இன்றைக்கி ரெசிபி. இதெல்லாம் முடித்து பூஜை பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு செம்ம டயர்டாக இருந்தது. அதனால் நேற்று என்னால் வீடியோ அப்டேட் பண்ணல. இன்றைக்கி வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். வாங்க ரெசிபிஸ் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொங்க பானைக்கு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் வச்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த பானையை நான் இறக்குவேன். எனக்கும் ஒரு ஒரு டைம் இந்தியா போயிட்டு வரும்போதெல்லாம் ஒரு பித்தளையில் வாங்கிட்டு வரணும்னு நினைப்பேன். பட் இந்தியாலேயும் இருக்குது, எடுத்துகிட்டு வர முடியாமல் போயிடுது, எப்போவுமே மறந்து போயிடுறேன். ஸோ இந்த டைம் டெஃபினட்டாக யூடியூப் சேனல் வச்சுருக்கனால எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பானையில் நான் ஃபஸ்ட்டு மில்க்கு சேர்த்துருக்கேன். மில்க்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மில்க் சேர்த்துட்டு மீதி எல்லாமே தண்ணி சேர்த்து இது பொங்கி வரணும். பொங்க வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு பானையில் மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வந்து வெண்பொங்கலுக்காக நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், பால் நல்லா உங்களுக்கு பொங்கிருச்சு. இந்த பொங்கின பிறகு தான் நாங்கள் அரிசி சேர்த்துப்போம். இதான் வழக்கம், எல்லார் வீட்லேயும் இப்படி தான் செய்வீங்க. பட் எப்போவுமே குக்கரில் வைக்கிற பொங்கல் இந்த ஒரு நாள் மட்டும்தான், அதாவது தைப்பொங்கல் அப்போ மட்டும்தான் நம்ம அடுப்பில் இது மாதிரி பொங்க வச்சு வெண்பொங்கலும் சரி சக்கரை பொங்கலும் செய்யணும். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். நான் சேர்த்துருக்க அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசி, கால் கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு. இதை நல்லா நான் வாஷ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா நம்ம வேக விடலாம். மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்குங்க. அதாவது நான் சேர்த்தது ஒரே ஒரு சிட்டிக்கை மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம இந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. வெண்பொங்கலுக்கும் அரிசி சேர்த்துக்கலாம். அதே பதம் தான் ஒரு கப்பு ரைஸு, ஒரு கால் கப்பு அளவுக்கு மூங் தால், அதாவது பாசிப்பருப்பு சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். ரெண்டுமே நல்லா கொதிக்கிட்டோம். உங்கள் வீட்டு பழக்கம் எனக்கு எப்படின்னு தெரியாது, எங்கள் வீட்டு பழக்கம் ரெண்டு பானை கண்டிப்பாக வைக்கணும். இப்போ சாம்பாருக்கு காய் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நான் சேர்த்துருக்க காய் ஒம்பது காய் அளவுக்கு. இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு நாலு டு அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை. ஆனியன் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நல்லா நீள நீளமாக நறுக்கி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லாவே வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு தக்காளி பழம், பழமான தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு வேக வைக்கும் போதே நான் ஒரு தக்காளி பழம் பருப்புலேயே சேர்த்து மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருந்தேன்.
இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த ஒம்பது காயும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒம்பது காயும் பார்த்திங்கன்னா நாட்டுக்காயாக இருக்கணும். கண்டிப்பாக இலையில வைக்கணும். இலையில வச்ச பிறகு இது மாதிரி செய்யலாம். இல்லை முன்னாடியே கூட நீங்கள் இது மாதிரி நாட்டுக்காய் செஞ்சுட்டு சுவாமிக்கும் வைக்கலாம். இப்போ உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டும் நல்லா வதக்கிக்கங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்குனீங்கன்னா இப்போ நம்ம சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் சாம்பார் பொடி போட்ட பிறகு வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் ஒரு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். காய் வந்து நல்லா வேகட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு காய் சூப்பராக வெந்துடும். நாட்டுக்காயாக நம்ம எல்லாமே சேர்த்துருக்கனால கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கு வெந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம பார்த்திங்கன்னா பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு பருப்பு, ஒரு தக்காளி போட்டு மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருந்தேன். காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ காய்க்கு இவ்வளோண்டு பருப்பு போதுமானா? ஆமாங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த சாம்பாரோட ஸ்பெஷலே பார்த்திங்கன்னா எங்களுக்கு பொங்கலுக்கு தான் இந்த சாம்பார் நான் வைப்பேன். மெயினாகவே பருப்பு கம்மியாக சேர்த்து காயெல்லாம் நல்லா போட்டு புளி தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து இது ஒரு குழம்பு மாதிரியும் இருக்கும், சாம்பார் மாதிரியும் இருக்கும். நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இது எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பரான இந்த சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆகிடும். ரைஸுக்கு சூப்பராக இருக்கும், பொங்கலுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெருங்காயம் கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான குழம்பு உங்களுக்கு ரெடி. அருமையாக இருக்கும். பொங்கலுக்கு டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வெண்பொங்கலும் சக்கரை பொங்கல் வச்சுருந்தோம் எல்லாம், அது பர்ஃபெக்டாக உங்களுக்கு வெந்துடுத்து. இப்போ நம்ம சக்கரை பொங்கலுக்கு வெள்ளைப்பாகை தட்டி போட்டுக்கலாம். வெல்லம் ஒரு த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எடுத்துருக்கேன். இந்த வெல்லம் ரொம்ப நல்லாவே இனிக்குது, அதனால் நான் த்ரீ ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அரிசி நல்லாவே உங்களுக்கு வெந்திருக்கு இப்போ ஓரளவுக்கு. இப்போ வெல்லமும் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்கட்டும். இந்த சைடு பாருங்கள், வெண்பொங்கலும் கரெக்டாக பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. நல்லாவே உங்களுக்கு குழஞ்சிருச்சு. இதை நம்ம இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு தாளிப்பு பார்த்துக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்ச பிறகு மிளகும் ஜீரகம் நான் இடித்து வச்சுருக்கேன். மிளகு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், முந்திரி நல்லா ஒரு கையளவுக்கு, இஞ்சி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு அண்ட் கருவேப்பிலை, இது எல்லாம் சேர்த்து லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு இது வந்து பொங்கலில் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலை சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ, கீயை கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே போடுறோம். நல்லா தலை தலை தலைன்னு குழந்தைங்க சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட் பொங்கல் மாதிரியே உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். ஆனால் இந்த ரெஸ்டாரண்ட் ஃபீலிங் எப்படி இருக்கும்னா, நல்லா உங்களுக்கு குழஞ்சிருந்துச்சுன்னா தான், வர வரையாக இருக்கக்கூடாது. இது நல்லாவே குழஞ்சிருக்கு. இப்போ நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சால்ட்டு எல்லாம் சேர்த்ததுனால எல்லாமே பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக இதுவும் ஆகிடுது. இப்போது சக்கரை பொங்கலோட தாளிப்பும் பார்த்துப்போம். Ven Pongal சீக்கிரமாகவே ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல் கொஞ்சம் டைம் எடுத்தது. இப்போ ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரம் ஆட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கோவிலோட ஸ்மெல் அவ்வளோ அழகாக வரும். ஸோ அதுக்காக நான் எப்போவுமே வந்து சக்கரை பொங்கலில் பச்சை கற்பூரம் ஒரு சிட்டி ஆட் பண்ணிப்பேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சக்கரை பொங்கலோட தாளிப்பும் பார்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா கையளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி உங்கள் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லா பிடிக்கும்னா நல்லாவே நிறையவே ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரில் வரும்போது இப்போ திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. திராட்சை ஆட் பண்ண உடனே கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கருகிரும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை சக்கரை பொங்கலில் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க கீ தாராளமாக போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகான சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவே சூப்பராக தலை தலை தலைன்னு இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வடை ரெசிபி தான். வடை உங்களுக்கு நிறைய தடவை நான் அப்டேட் பண்ணதுனால நான் ஃபுல்லாலாம் போடல. மாவு நல்லா சூப்பராக மிக்சிலே நம்ம அரைக்கலாம். அரைச்சதை வச்சு நம்ம இது மாதிரி வடையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். வடை ரெசிபி நான் ஒரு ரெண்டு மூணு தடவை போஸ்ட் பண்ணதுனால தான் இந்த தடவை வடை போடல. உங்களுக்கு வடையும் ஆயிடுச்சு. சிம்பிளாக குயிக்காக ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் ஆயிடுத்து. ரைஸு எல்லாமே வச்சு சாமிக்கு இன்றைக்கி நம்ம நம்ம படைக்க போகிறோம். இங்கே மஞ்சள் கொத்துலாம் கிடைக்காது. அவங்கவுங்க தோட்டத்தில் போட்டு வள இருக்க வளர்ந்தாதான் உங்களுக்கு மஞ்சள் கொத்து இங்கே கிடைக்கும். என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இன்றைக்கி மஞ்சள் கொத்து கொடுத்துருந்தா. ஸோ அதனால தான் பொங்க பானை முடிஞ்ச பிறகு நான் மஞ்சள் கொத்து கட்டி வச்சுருக்கேன் ரெண்டுத்துக்குமே. Ven Pongal, சக்கரை பொங்கல், சாம்பார், வடை, ஒயிட் ரைஸ், உருளைக்கிழங்கு வறுவல் எல்லாமே ரெடிங்க. சாமிக்கு அழகாக நெய்வேத்தியம் காமிச்சு சூப்பராக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டோம். கரும்பு என்னடா இருக்குன்னு பார்த்தா இதுவும் என் ஃப்ரெண்டு வீட்டு தோட்டத்துலேருந்து தான் கொடுத்துருந்தா. கரும்பு தோ கரும்பு, மஞ்சள் ஒரு ஃப்ரெண்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எங்கள் வீட்டில் எப்போவுமே எவ்ரி இயர் கரும்பு சூப்பராக வரும். இந்த இயர் வரல. ஸோ என் ஃப்ரெண்டு வீட்டில் யாரோ ஒருத்தர் வீட்டில் இருக்கும். அழகாக நாங்கள் வச்சு இந்த பொங்கலை ஃபேமிலியோட சூப்பராக செலப்ரேட் பண்ணோம். நீங்களும் கண்டிப்பாக செலப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபிலாம் பிடிச்சிருந்தா அப்படியே எனக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.